ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நடைபெற்ற ஐபிஎல் போட்டி குறித்த அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். நேற்று நடைபெற்ற போட்டி என்பது வந்து அஹ், நான் பெங்களூரில் கூடிய சின்னசாமி ஸ்டேடியம் நடைபெற்றது. இந்த போட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆர்சிபி அணிக்கும் நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கும் நடைபெற்றது. இந்த போட்டி வந்து ஏற்கனவே மோதிக்கிட்ட போட்டியில் வந்து ஆர்சிபி அணி தான் வந்து அதே மேட்ச்சில் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஹோம் மேட்ச்லேயும் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட இந்த போட்டி வந்து நடைபெற்றது. இந்த போட்டி பொறுத்த வரைக்கும் டாஸ் வின் பண்ண நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸோட பொறுப்பு கேப்டனாக இருக்கக்கூடிய நம்ம ரியான் பராக் வந்து டாஸ் வின் பண்ணி நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபீல்டிங் பண்ணுறேன்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண வந்த நம்ம ஆர்சிபி அணியில் வந்து பார்த்தீங்கன்னா கிங் கோலி வந்து எழுபது ரன் அடித்தார். நம்ம தேவ்தத் படிக்கல் வந்து ஐம்பது ரன், இருபத்தாறு பால் ஐம்பது ரன் அடித்தார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிம் டேவிட் வந்து இருபத்தி மூணு ரன்னு. அதே போல் நம்ம அஹ், ஜிதேஷ் சர்மா வந்து ஒரு குயிக் ஃபயர் டுவெண்ட்டி ரன் அடித்தார். ஸோ இதனால் ரன் வந்து இரநூத்தி அஞ்சு அஞ்சு ரன்னுக்கு போச்சு. ஸோ இதனால் இரநூத்தி ஆறு ரன் இலக்கு வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு கொடுக்கப்பட்டது. நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸோட பவுலிங் கார்டு எடுத்து பார்த்தோம்னா சந்தீப் சர்மா வந்து ரெண்டு விக்கெட் எடுத்தார். அதே போல் ஜோஃப்ரா ஆர்ச்சர் வந்து ஒரு விக்கெட்டு, நம்ம வனிந்து ஹசரங்கா வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். ஸோ இதுதான் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸோட பவுலிங் கார்டாக வந்து இருந்தது. இதன் பிறகு செகண்ட் பேட்டிங் மேலே வந்த நம்ம ராஜஸ்தான் அணி வந்து பார்த்திங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி நாலு ரன் அடித்து ஒம்பது விக்கெட்டுகளை இழந்து இன்னிங்ஸ் வந்து முடித்தாங்க. ஸோ இதன் காரணமாக பதினோரு ரன்கள் வித்தியாசத்தில் வந்து ஆர்சிபி வந்து ஒரு ஹோமில் வந்து தன்னுடைய முதல் வெற்றி வந்து பெற்றாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா யார் டாப் ரன் ஸ்கோர்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸ் தரப்பில் வந்து நம்ம யஷஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து பத்தொம்போது பால் நாற்பத்தொம்போது ரன் அடித்து ரொம்ப நல்ல ஒரு தொடக்கத்தை வந்து கொடுத்தாரு. அதே போல் துருவ் ஜுரேல் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒரு எண்டில் வந்து ஒரு நாற்பத்தேழு ரன் அடித்தார். அவர் தான் வந்து கொஞ்சம் வின்னிங் காஸ்ட்டுக்கு கொண்டு போகிற மாதிரி ஆடினார். அதே போல் நம்ம நிதிஷ் ராணா வந்து ஒரு இருபத்தி இருபத்தெட்டு ரன் அடித்தார். ஸோ இவங்க வந்து டாப் ரன் ஸ்கோர்ஸாக வந்து இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரன் ரேட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எட்டு எட்டு அதாவது எட்டரைக்குள்ளே தான் வந்து இருந்துச்சு ரன் ரேட்டு. இருந்தாலும் வந்து நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸோட தவறான அணுகுமுறையின் காரணமாக இந்த போட்டி வந்து அவங்களுடைய கைவிட்டு போச்சுன்னு நான் சொல்லுவேன். அதாவது எது யஷஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து அவ்வளோ பெரிய நல்ல ஸ்டார்ட் கொடுத்ததுக்கப்புறம் வந்து அதை யாருமே வந்து கண்டினியூ பண்ணல. ஸோ அதுதான் வந்து இந்த தோல்விக்கான மெயின் காரணமாக நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் வந்து ஜாஸ் ஹாசல்வுட் வந்து ஒரு செம்மையான ஒரு பவுலிங் போட்டார். அந்த மாதிரி ஒரு பவுலிங் வந்து என் வாழ்க்கையிலே இது வரைக்கும் நான் பார்க்கல. அந்த மாதிரி ஒரு செம்மையான பவுலிங் போட்டார். அவர் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக போட்டார். பேட்ஸ்மேன் அடிக்கவே முடியாத அளவுக்கு போட்டார். அவருடைய கடைசி ரெண்டு ஓவர்கள் தான் வந்து அந்த போட்டியே திருப்புச்சுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து கடைசி ரெண்டு ஓவர்ஸில் வந்து நம்ம துருவ் ஜுரேலும் ஹெட்மயரும் வந்து அவ்வளோ சூப்பராக ஆடிட்டு இருந்தாங்க. ஸ்பெஷல் வந்து துருவ் ஜுரேல் வந்து சூப்பராக ஆடிட்டு இருந்தார். நல்லா பால் வந்து பட்டுக்கிட்டு இருந்துச்சு. பட் அந்த நேரத்தில் வந்து அவருடைய விக்கெட் வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து ஒரு டிஆர்எஸ் மூலமாக எடுக்கப்பட்டது. ஸோ அதன் பிறகு தான் வந்து போட்டி வந்து மாற்று மாறி, அதாவது கடைசி ரெண்டு ஓவரில் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு ரன் தான் இருந்துச்சு. பதினெட்டு ரன் அந்த கையில் அஞ்சு விக்கெட் இருந்துச்சு. ஸோ வந்து நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸ் தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருந்தோம். அதாவது நம்ம ஆர்சிபிக்கு வந்து நான்காவது தொடர் தோல்வி ஹோம்லேயும் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அப்படிப்பட்ட நிலையில வந்து எல்லாம் மாற்றிட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாஸ் ஹாசில்வுட்டோட செமையான பவுலிங். அவர் வந்து பார்த்திங்கன்னா நாலு விக்கெட் எடுத்தார். அதே போல் நம்ம குணால் பாண்டியா வந்து குணால் பாண்டியா வந்து ரெண்டு விக்கெட் எடுத்தார். அதே போல் நம்ம யாஸ் தயால் வந்து ஒரு விக்கெட்டு, நம்ம பூவி வந்து ஐம்பது ரன் கொடுத்து ஒரு விக்கெட்டு. ஸோ அவர் அவருடைய ஓவரில் தான் வந்து, அதாவது பதினேழாவது ஓவரில் தான் வந்து இருபத்தி ரெண்டு ரன் அடிக்கப்பட்டது. அதாவது பதினாலுக்கு பதினாலு இருந்த துருவ் ஜுரேலை வந்து நாற்பத்தேழுக்கு கொண்டு போனதே வந்து நம்ம புவனேஸ்வர் குமார் ஓவரில் தான் வந்து அவ்வளோ ரன்ஸை வந்து அவர் அடி ஒரே ஓவரில் வந்து இருபத்தி ரெண்டு ரன் அடித்தார். ஸோ அங்கே தான் வந்து மேட்ச் வந்து அவங்க கைக்கு போச்சு. பட் தான் கடைசி ரெண்டு ஓவரில் வந்து, அதாவது பத்தொம்பதாவது ஓவர்லையும் இருபதாவது ஓவர்லையும் ஜாஸ் ஹாசில்வுட்டும் நம்ம யாஸ் தயாலும் சிறப்பாக போட்டு மேட்ச் வந்து ஆர்சிபி பக்கம் திருப்பிட்டாங்க. ஸோ இந்த வெற்றியின் இந்த வெற்றி இந்த மேட்சின் மூலமாக வந்து ஆர்சிபி வந்து ஸோ இந்த மேட்சின் மூலமாக ஆர்சிபி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதாவது பாயிண்ட்ஸ் வந்து மூணாவது இடத்துக்கு போயிட்டாங்க. ஹோமில் வந்து தன்னுடைய முதல் வெற்றி வந்து பதிச்சிட்டாங்க இந்த சீசனில். ஸோ இதான் வந்து பிக் அப்டேட்டாக வந்து இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெற்றியின் மூலமாக அவங்களுடைய பிளே ஆஃப் சான்ஸ் என்பது ரொம்பவே அதிகரிச்சிருச்சு. ஸோ இப்போ ஃபஸ்ட் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம குஜராத் அணியும், ரெண்டாவது இடத்துல டெல்லி அணி, மூணாவது இடத்துல வந்து ஆர்சிபி அணி, நான்காவது இடத்துல மும்பை. ஸோ இப்படி தான் இந்த நாலு டீம் தான் இருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மொ நான் முதல்ல சொன்ன மூணு டீமும் வந்து டாப் த்ரீயில் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய குவாலிஃபிகேஷன்ஸ் என்பது ஆல்ரெடி உறுதி செய்யப்பட்டதுன்னு சொல்லுவேன். இதுக்கு அவங்க தோற்றாலும் பிரச்சனை இருக்காது. பட் இனிமேல் யாராவது ஜெயிக்க தான் போகிறாங்க. ஸோ இன்னும் நடக்க போகிற போட்டியிலும் முக்கியமாக தான் பார்க்கப்படுது. ஸோ இந்த இதுதான் வந்து இன்றைக்கி மேட்சோட அப்டேட்ஸாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.